ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிடெட்டோடைய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் ரெண்டு பேப்பருக்குமே பார்க்க போகிறோம். பேப்பர் ஒன் அண்டு டூக்கு பார்க்க போகிறோம். ஸோ டெட்டு சிடெட்டில் ஈஸியாக பாஸ் ஆகணும் அண்ட் எந்த டாப்பிக்கில் நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்கான இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். பேப்பர் ஒன்னும் சரி, பேப்பர் டூ அவங்களும் சரி. அண்டு இப்போ இந்த இதில் டாபிக் சொல்கிறோன்னா அப்போ இந்த டாபிக் மட்டுமே படிச்சுட்டு போகணுமா அப்படின்னு அர்த்தம் இல்லை. இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக். பொதுவாக அப்படி தானே, நம்ம சில ஏரியாவை ரொம்ப அதிகமாக கவனத்தை கொடுக்கணும், சில ஏரியாவில் கொஞ்சம் மீடியமாக கொடுக்கணும், சில ஏரியாவில் கொஞ்சம் பார்த்துட்டு போகணும். அதே மாதிரி தான். ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக்னா இந்த இதில் அதிகமாக கவனத்தை செலுத்துங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, ரைட். இப்போ நம்ம நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் இந்த நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் நம்மளுக்கு சைல்டு டெவலப்மெண்ட் எல்லாத்தையுமே வரும். தேர்ட்டி மார்க்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதில் வந்து என்னெல்லாம் டாபிக் அப்படிங்கிறத எழுதியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அது மூன்று தியரிஸ், த்ரீ த்ரீ தியரிஸ் ரொம்ப ரொம்ப important. Okay, and as well as அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா inclusive educa education and special needs students அவங்களுடைய இதெல்லாம். அப்புறம் teaching and learning methods, assessment and evaluation techniques, இதெல்லாம் வந்து இந்த நாலுமே இந்த சைல்டு டெவலப்மெண்ட்ல உண்டான இம்பார்ட்டன்ட் டாபிக். அப்புறம் லாங்குவேஜ். ஸோ தமிழாக இருந்தாலும் சரி இங்கிலீஷாக இருந்தாலும் சரி தேர்ட்டி மார்க்ஸ் தான் ஈச். அதனால லாங்குவேஜ் ஒன் லாங்குவேஜ் டூ அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ தமிழாக இருந்தாலும் இங்கிலீஷாக இருந்தாலும் ஸோ கிராமர் காம்ப்ளிகேஷனில் பார்க்கணும், லாங்குவேஜ் பெடகாஜியில் பார்க்கணும், speaking and writing skills development. So இந்த டாப்பிக்கில் நம்ம கவனத்தை செலுத்தணும். ஓகே, ரைட். அடுத்து மேத்தமெட்டிக்ஸ். ஸோ மேத்தமெட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா number system operations, geometry mensuration, data handling, teaching learning of maths. So இந்த நம்பர் சிஸ்டம் ஆப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு கடல் மாதிரி இருக்கும். ஸோ அதில் ஏகப்பட்ட சம்ஸ் இருக்குது. அதுதான் அதுமாதிரி ஜாமெட்ரி மென்சுரேஷன் அதுலேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சேஃப் அதை வச்சுலாம் நமக்கு சம் வரும். டேட்டா ஹேண்ட்லிங், அப்புறம் வழக்கம் போல் நம்மளுக்கு மேக்ஸ் எப்படி டீச்சிங் பண்ணுற அந்த லேர்னிங் மெத்தடு இதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ பேப்பர் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவிஎஸ் வரும், environmental studies. So thirty marks. அதில் வந்து பார்த்தீங்கன்னா family, friends, food, shelter, water, travel and communication, environment protection, இந்த டாபிக்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஓகேவா? இது வந்து பேப்பர் ஒன்றுக்கு. ஸோ நம்ம பேப்பர் டூவை பார்க்கலாம் இப்போ. ஸோ பேப்பர் டூ ஃபஸ்ட்டு சைல்டு டெவலப்மெண்ட் பார்க்கலாம், தேர்ட்டி மார்க்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காக்னிட்டிவ் அண்ட் மாரல் டெவலப்மெண்ட் அந்த டாபிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. டீச்சிங் லேர்னிங் ஸ்ட்ராட்டஜிஸ், அப்புறம் அசஸ்மெண்ட் மெத்தட்ஸ், அப்புறம் இங்கிலீஷ் எஜுகேஷன், இந்த நாலும் இதில் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலும் இதுலேருந்து தான் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கும். அதை அதை வச்சு அனலைஸ் பண்ணி தான் போட்டுறது. So language one and two thirty marks each. அதில் பார்த்தீங்கன்னா grammar, sentence structure, reading comprehension, language teaching techniques. So லாங்குவேஜை டீச்சிங் பண்ணுறாங்களா, அதுக்கு என்ன டெக்னிக்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துட்டு போகணும் லாங்குவேஜ் செக்ஷனில். ஓகே, இது வந்து பேப்பர் டூக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, அடுத்து பேப்பர் டூவில் மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ் டீச்சர் அவங்க எழுதுறாங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ், மேத்தமெட்டிக்கும் சயின்ஸும் எழுதுவாங்க. ஸோ மேத்தமெட்டிக்கில் பார்த்தீங்கன்னா அல்ஜிப்ரா, ஜாமெட்ரி ரொம்ப ரொம்ப important. As well as number system, data handling. நம்ம பேப்பர் ஒன்னில் பார்த்த அதே டாபிக் நம்ம வந்து ஸோ அதை நல்லா பார்த்துக்கணும். டேட்டா ஹேண்ட்லிங், நம்பர் சிஸ்டம்லாம் நல்லா தெளிவாக பார்த்துக்கணும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் light, sound, electricity most important. அதுக்காண்டி மற்ற டாபிக் வராதா அப்படின்லாம் இல்லை, மற்ற டாபிக்கும் வரும். இது ரொம்ப ரொம்ப அதிகமாக பார்த்து வச்சுக்கணும். அப்புறம் ஹியூமன் பாடி, ஹெல்த்து, சரிங்களா? இதையும் நீங்கள் சயின்ஸ் டீச்சர்ஸ் அவங்க பார்த்து வச்சுக்கணும். சோசியல் சயின்ஸ் வந்து sixty marks. So for social science teachers அவங்க எந்த டாபிக்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி, ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள், அப்புறம் jam geography, earth and climate, Indian constitution and governance, economics, resources and development, இந்த டாபிக்ல அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ இதுதான் பேப்பர் ஒன்னுக்கும் பேப்பர் டூக்கும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டாபிக் கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் எதெல்லாம் ஒரு ஹார்டாக ஃபீல் பண்ணுறீங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எதுக்கெல்லாம் நோட்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், நோட்ஸ் ஃபர்தராக அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து I will upload, நான் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.